பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு போர்டு தேர்வு எழுதும் மாணவர்களின் தேர்வு நாள் வழிகாட்டி. time management, டைமை எப்படி கரெக்டாக மேனேஜ் பண்ணுறது? உங்களுக்கு ஆல்ரெடி வந்து ப்ளூ பிரிண்ட்ஸ் இருக்குது. கொஸ்டின்ஸு எந்தெந்த செக்ஷனுக்கு எவ்வளவு மார்க்ஸு, எவ்வளவு டைம் ஒதுக்குனா அந்த கொடுக்கப்பட்ட டைமில் நம்ம எக்ஸாமை முடிக்க முடியும்னு தெரியும். ஸோ அந்த டைமை வந்து நீங்கள் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி பண்ணணும். ஸோ எதுலேயுமே ஹரிபரியாக வந்து பண்ணாமல் பிளானாக பண்ணுனா ரிவிஷன்லேயே வந்து ஓரளவுக்கு time management வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ எக்ஸாம் அன்னைக்கு வந்து மனசை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சாப்பிட்டு, சாப்பிட்டு மீன்ஸ் வந்து நம்ம சத்துள்ள ஆகாரங்களை சாப்பிட்டு வாட்டர் நல்லா குடிச்சிட்டு ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு போனீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கொஸ்டின்ஸை பார்த்ததும் சுலபமான கொஸ்டின்ஸை ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணுங்க. இந்த சுலபமான கொஸ்டின்ஸ் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ஹார்டாக இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை நெக்ஸ்ட்டு அட்டன் பண்ணுங்க. இப்போ இந்த டைம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஈஸியாக டைமை வந்து ஒவ்வொரு செக்ஷனுக்கு கையில் வந்து ஸ்மார்ட் வாட்ச் வச்சுருந்தீங்கன்னா it's better. R normal வாட்சாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த செக்ஷனுக்கு இவ்வளவு தான் டைம்னா அந்த டைமை நீங்கள் மீறாதீங்க. அப்படி டைமை மீறினீங்கன்னா கடைசியில் உங்களுக்கு டைம் இல்லாமல் போயிடும். ஸோ நீங்கள் வாட்சை பார்த்துக்கிட்டு நம்ம வந்து ஆஃப் அன் ஹவரில் இந்த செக்ஷனை முடிக்கணும்னா ஆஃப் அன் ஹவரில் ஒரு வரி கூட எக்ஸ்ட்ரா டெக்னிக்கலாக அந்த கொஸ்டின்ஸ்க்கு என்ன தேவையோ அதை மட்டும் எழுதுங்க. ஸோ ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் வந்து ஒரு செக்ஷனை முடிக்கணும்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் அந்த செக்ஷனை கண்டிப்பாக நீங்கள் முடிச்சாகணும். அதுக்கு ஃபைனலாக ஸ்டோரி எழுதாதீங்க. ஜஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்களோ அதுக்குரிய வார்த்தைகளை மட்டும் எழுதுங்க. த்ரீ லைன்ஸ்னால் three lines to four lines enough. Ten lines எழுதுனீங்கன்னா time பத்தாது. ஸோ டைமை மேனேஜ் பண்ணுறது முதல்ல சுலபமான கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணிவிட்டு செக்ஷனை பார்த்துக்குங்க. அந்தந்த செக்ஷனுக்கு இவ்வளவு தான் டைம்னு ஆல்ரெடி நீங்கள் ப்ளூ பிரிண்டில் பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து கண்டிப்பாக கடைசியில் ஃப்ரீயாக விடுங்க. விட்டுட்டு எல்லாத்தையும் ஒரு தடவை வெரிஃபை பண்ணுங்கள். ஏதாவது தப்பு உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சதுன்னா அதை கரெக்ட் பண்ணிவிட்டு ப்ரெசன்டேஷனை பக்காவாக பண்ணுங்கள். இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். பல பேர் வந்து நிறைய அடிஷ்னல் சீட்டு வாங்கி முதல் இருக்கக்கூடிய first three to four page வந்து நிறைய நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி எழுதிட்டு அப்புறம் டைம் இல்லைங்கிறதுக்காக மித்தது எல்லாம் வந்து பேருக்குன்னு எழுதிட்டு மார்க்ஸை வந்து லூஸ் பண்ணுவாங்க. அதனால் எல்லாத்துக்கும் ஈக்குவலாக டைமை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கள். ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ண டைமிங்கை ஃபாலோ பண்ணி இவ்வளோ மினிட்ஸில் முடிக்கணும்னா அவ்வளோ மினிட்ஸில் முடிச்சுட்டு ஃபைனலாக ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸை எடுத்து அதுக்கு ஃப்ரீ பண்ணிவிட்டு ஒரு தடவை ரிவ்யூ பண்ணுங்கள், டைப் பண்ணுங்கள், கொஸ்டின் நம்பர்ஸை செக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் பேப்பரை கொடுக்கலாம். ஸோ இதுதான் வந்து மெத்தடு. டைமை வந்து நம்ம பார்க்கறதுக்கு டைம் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஆரம்பத்தில் தெரிஞ்ச கொஸ்டினை நிறைய எழுதிடக்கூடாது. என்ன தேவையோ அது மட்டும் எழுது. டெக்னிக்காலிட்டியும் அதுக்குரிய ஆன்சர்ஸ் மட்டும்தான் முக்கியம். ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் ஒரே மாதிரி எழுதுங்க. ஃபஸ்ட்டு த்ரீ ஃபோர் ப்ரெசன்டேஷன் முக்கியம்தான். அதுக்காக வந்து நிறைய எழுதுறேன்னு எழுதி டைமை வேஸ்ட் பண்ணிங்கன்னா அதே உங்களுக்கு பின்னாடி சிக்கலில் முடியும். அதனால் கரெக்டாக டைமை மேனேஜ் பண்ணுங்கள். ஒவ்வொரு செக்ஷனுக்கு இவ்வளவு தான் டைம்னா அதில் ஒன் மினிட்டு கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்காதீங்க. அதுக்குள்ளே முடிச்சிங்கன்னா உங்களுக்கு பின்னாடி ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கிடைக்கும். அது வந்து உங்களுக்கு ரிவைஸுக்கும் தப்பை கண்டுபிடிச்சி கரெக்ட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக சென்ட் பர்சன்ட் நிச்சயம். நன்றி, வணக்கம்.